ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் ஒரு சில நாட்களில் பார்த்தோம் அப்படின்னா ஆங்கில புத்தாண்டு 2025வது வருடம் பிறக்க போகிறதுங்க. இந்த வருடம் பல எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் பிறக்க போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வருடமாவது நமக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல பலன்கள் கிடைக்கப்பெறுமா? நம்மளுடைய எதிர்பார்ப்புகள், கனவுகள், ஆசைகள் இது எல்லாம் கிடைக்கப்பெறுமா? திருமண யோகம் கை கூடுமா? அரசு உத்தியோகம் கிடைக்கப்பெறுமா? நம்ம சொந்த வீட்டுக்கு இடப்பெயர்ச்சி ஆவோமா? இந்த மாதிரியான பலவிதமான எதிர்பார்ப்புகளும் கனவுகளோடும் நாம் ஒவ்வொரு நாளையும் நகர்த்தி கொண்டிருக்கும் போது பிறக்க இருக்கக்கூடிய 2025வது வருடம் நமக்கு எப்படி இருக்குமோ அப்படிங்கிற ஆவலும் நம்ம மனதுக்குள்ளே எழுந்திருக்கும். தற்போது பிறக்க இருக்கக்கூடிய ஆங்கில வருடமான 2025வது வருடம் மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோஸ்க்கு இப்போ நாம் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷ ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பல வகைகளில் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆண்டாக பிறக்க போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். 100 வருட பகையை இந்த ஆண்டு நிவர்த்தி பண்ணிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். பிறக்க இருக்கக்கூடிய இந்த 2025வது ஆண்டு பலி தீர்க்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமைய பெறப்போகிறதுங்க. இனி உங்களுடைய விதியின் ஆட்டம் ஆரம்பமாகக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைய பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி வாக்குறுதி அப்படிங்கிறது சத்தியத்திற்கும் மேலானது அப்படிங்கிறத உணர்ந்த நீங்க சொன்ன சொல் எப்பொழுதுமே இந்த ஆண்டு தவற மாட்டீங்க. இனிய வார்த்தைகள் இரும்பு கதவையும் திறந்துவிடும் அப்படிங்கிறத புரிந்த நீங்க சுவையான பேச்சில சொக்க வைப்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த புத்தாண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா பல வகைகளில் அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி தரும். அதே போல புதிய திட்டங்கள் நிறைவேறவும் ஆரம்பிச்சிடும். சாதுரியமாக பேசி பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீங்க. கைமாற்றாகவும் கடனாகவும் வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீங்க. பிள்ளைகளால் அந்தஸ்து உயரும். பூர்வீக சொத்துல சேர வேண்டிய பங்கை கேட்டு வாங்குவீங்க. சமூகத்துல பெரிய அந்தஸ்துல இருப்பவர்களினுடைய நட்பு கிடைக்கப்பெறுவீங்க. இந்த ஆண்டு முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா திடீர் யோகம், பணவரவு உங்களுக்கு உண்டாக பெறுங்க. பொது விழாக்கள், கல்யாண கிரகப்பிரவேச சுப நிகழ்ச்சிகளை முன்னின்று நடத்துவதற்கான வாய்ப்பு அதிகளவிலேயே இருக்கப்பெறுகிறது. அதே நேரத்தில் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் நண்பர்கள் உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாகவே இருக்கப்பெறப்போகிறது. வருடத்தினுடைய பிறப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு கிரகங்களினுடைய அமைப்பு சாதகமாக இருக்கிறது அப்படிங்கிறதுனால அடுக்கடுக்காக வேலை இருந்து கொண்டே இருந்தாலும் வருங்காலத்தை பற்றிய பயம் உங்களுக்கு நீங்க பெறுங்க. வீட்லையும் வெளியிலையும் சிலர் உங்களை புறக்கணிப்பது போல தோன்றலாம். அனாவசியமாக யாருக்காகவும் எந்த உறுதிமொழியையும் இந்த ஆண்டு தர வேண்டாம். உங்கள் மீது சிலர் வீண் பழி சுமத்துவாங்க. சிறு சிறு அவமானங்கள் நெருங்கிய நட்பு வட்டாரத்துல வருங்க. அரசாங்க அதிகாரிகளை பகைத்து கொள்ள வேண்டாம். வெளி உணவுகளை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றவர்களை நம்பி குறுக்கு வழியில செல்ல வேண்டாங்க. அதே சமயம் உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆண்டுல சோர்வு, களைப்பு இவை அனைத்துமே படிப்படியாக விலகவும் ஆரம்பிச்சிடும். உங்களுடைய கோபமும் கொஞ்சம் கொஞ்சமாக குறையவும் ஆரம்பிச்சிடும். குடும்பத்தில் இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி அமைதி திரும்பக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைய பெறப்போகிறது. ஈகோ பிரச்சனையால் பிரிந்தவங்க ஒன்றை சேர ஆரம்பிச்சிடுவாங்க. தள்ளி போன கல்யாணம், சீமந்தம் நல்ல விதத்துல நடந்து முடிய வாய்ப்புகள் இருக்கு. வங்கி கடன் கிடைத்து புது வீடு கட்ட தொடங்குவீங்க. உங்களுடைய மகளுக்கு எதிர்பார்த்த இடத்துல இருந்து வரன் அமையுங்க. பூர்வீக சொத்து பங்கை கேட்டு வாங்குவீங்க. அனாவசிய செலவுகள் இனி குறைய ஆரம்பிச்சிடும். பழைய கடன்ல ஒரு பகுதியை பைசல் செய்ய உதவிகளும் கிடைக்கப்பெறுவீங்க. அதிக சம்பளம் சலுகையோடு நல்ல நிறுவனத்துல வேலையும் கிடைக்கப்பெறுவீங்க. கண்டும் காணாமல் சென்று கொண்டிருந்த உறவினர்கள் வழியே வந்து பேசுவாங்க. உடன் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலத்தை உங்களினுடைய உண்மையான பாசத்தை வந்து உணர ஆரம்பிச்சிடுவாங்க. சொந்த ஊரில் இழந்த செல்வாக்க மீண்டும் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. வெளிநாடு செல்ல விசாவும் கிடைக்கப்பெறுங்க. பிறக்க இருக்கக்கூடிய 2025வது ஆண்டு முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா மறைமுக ஆதாயங்கள் நிறையவே உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. மின்சார சமையலறை சாதனங்கள் பழுதாகலாம். திடீர் பயணங்களும் அலைச்சல்களும் ஒரு சில நேரத்தில் வந்து அதிகரிக்கலாம். இந்த காலகட்டத்தில் உணர்ச்சி வசப்பட்டு தவறான முடிவுகளை எடுக்க வேண்டாங்க. வழக்கில் அலட்சியத்தை காட்ட வேண்டாம். அதே போல் கேது பகவான் வருடம் முடியும் வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு பல சூழ்ச்சிகளை முறியடித்து வெற்றி பெற வைப்பாரு அப்படின்னு சொல்லலாம். பெரிய பதவிகள் தேடி வரும். எல்லா வசதிகளும் நிறைந்து வீட்டுக்கு நீங்க குடிபுகவும் ஆரம்பிச்சிடுவீங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் புதிதாக தொழில் தொடங்கக்கூடிய ஆசையில மற்றவர்களை நம்பி பெரிய முதலீடுகள் எதுவும் செய்ய வேண்டாங்க.
ஜனவரி, பிப்ரவரி, நவம்பர் மாதங்களில் புது ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கையெழுத்தாக வாய்ப்புகள் இருக்கு. லாபமும் இந்த காலத்தில் அதிகரித்து காணப்படும். உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் மற்றவர்களின் வேலையையும் சேர்த்து பார்க்க வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். சக ஊழியர்களினுடைய சொந்த விஷயங்கள்ல தலையிட வேண்டாம். அதிகாரிகள் தொடர்ந்து உங்களுக்கு முக்கியத்துவம் தருவாங்க. பதவி உயர்வு இருக்குங்க. இந்த புத்தாண்டு திடீர் வளர்ச்சியையும் பிள்ளைகளால் நிம்மதியையும் தருவதாகவே அமைய பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலத்தினுடைய ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் போன்ற மாதங்கள் பிறர் செய்ய முடியாத சவாலான காரியங்களை சாதித்து காட்டுறதுல வல்லவர்களாகவே திகழ்வீங்க. சிறந்த பேச்சாளர்கள், சுற்றி இருப்பவர்களினுடைய சுகத்துக்காக தன்னை அர்ப்பணித்து கொள்ளும் நீங்க பல நேரங்களில் தாமரை இலை தண்ணீர் போல இருக்கவும் ஆரம்பிச்சிடுவீங்க. அதே போல இந்த புத்தாண்டு அப்படிங்கிறது குடும்பத்துல அமைதியை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் அமையப்பெறும். குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெறுவீங்க. பண வரவும் அதிகரித்து காணப்படும். கல்யாண முயற்சிகள் கைகூடுங்க. வாகனம் வாங்குவதற்கான யோகத்தையும் கொடுக்கும். பாதியிலேயே நின்ற வீடு கட்டக்கூடிய பணி இனி கொஞ்சம் கொஞ்சமாக தொடங்கவும் ஆரம்பிச்சிடும். அதே போல் இந்த ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா பல எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றக்கூடிய வகையில் உங்களுக்கு பிறக்க போகிறது. பிரபலங்களின் பட்டியலில் இடம் பிடிப்பீங்க. பணம் வர தொடங்க ஆரம்பிச்சிடும். வழக்குகள் அனைத்துமே ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாகவும் இருக்குங்க. இந்த வருடம் அப்படிங்கிறது, அதாவது பிறக்க இருக்கக்கூடிய 2025வது வருடத்தில் பார்க்கும் பொழுது சின்ன சின்ன விபத்துக்கள் ஏற்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருங்க. வண்டி வாகனங்களை ஓட்டும் போது அதீத எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதும் அவசியமாகிறது. முன் கோபத்தை இந்த காலகட்டத்தில் குறைத்து கொள்ளுங்க. கணவன் மனைவிக்குள்ள மனக்கசப்புக்கள் வரத்தாங்க செய்யும். யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்திட வேண்டாம். சொத்து பிரச்சனைகள் ஏற்படலாம். அதே மாதிரி சின்ன சின்ன செலவுகளும் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வப்போது அதிகமாகி கொண்டே இருக்குங்க. மேலும் பார்த்தோம் அப்படின்னா அக்டோபர், நவம்பர், டிசம்பர் ஆகிய மாதங்களில் ஆக்கப்பூர்வமான பணிகளுக்காக வெளியிலையும் கொஞ்சம் கடன் வாங்க வேண்டியதாகவும் இருக்கலாம். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீங்க. பூர்வீக சொத்துல பாக பிரிவினை நல்ல விதத்துல முடியுங்க. சிலருக்கு வெளிநாட்டு பயணங்களும் அமைய பெறலாம். இந்த வருடம் முடிய உங்களுடைய ராசியில பார்த்தோம் அப்படின்னா பல நன்மைகளை கிரகங்கள் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு சற்று அதிகமாகவே இருக்கிறதுங்க. அதே சமயம் உடல் நலத்துல அதிக கவனத்தை செலுத்த பாருங்க. யாரையும் நம்பி பெரிய முடிவுகள் எடுக்க வேண்டாம். எதற்கெடுத்தாலும் கோபப்படுவதெல்லாம் இனி இருக்கக்கூடாது. இரத்த அழுத்தம் அதிகரிக்க செய்யலாம். உணவுல உப்பு காரத்தை கொஞ்சம் குறைச்சு கொள்ளுங்க. உங்களுடைய கோபத்தை பிள்ளைகளிடம் காட்ட வேண்டாங்க. உணர்ச்சி வசப்படாம எந்த முடிவும் எடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. விருந்தினர்கள், உறவினர்கள் வருகை அதிகரிக்கலாம். இந்த 2025வது ஆண்டு முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா பழைய சிக்கல்களை புதிய கோணத்துல அணுகி வெற்றி காண்பீங்க.
கடனாக கொடுத்த பணம் கைக்கு வந்து சேரும். சகோதர சகோதரிகள் பாசமாக நடந்து கொள்வாங்க. வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளினுடைய வருங்காலம் குறித்த கவலைகள் அவ்வப்போது வந்து நீங்குங்க. அவர்களினுடைய உயர்கல்விக்காக அதிகம் செலவு செய்வீங்க. தாய் மாமன் வகையில மனஸ்தாபங்கள் வந்து போகலாம். எண்ணெயில வறுத்து பொரித்த உணவுகளை தவிர்த்து கொள்ளுங்க. நீண்ட நாட்களாக நிலுவையில் இருக்கக்கூடிய நேர்த்தி கடனை குடும்பத்துடன் சென்று முடிப்பீங்க. இந்த ஆண்டு முழுவதும் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கான திறமைகள் வெளிப்படும், அந்தஸ்து உயரும், கௌரவம் அதிகரிக்கும், பணபலம் கூடும். பொது விழாக்கள், கல்யாண, கிரக பிரவேச பொது நிகழ்ச்சிகள், சுப நிகழ்ச்சிகளை முன்னின்று நடத்துவதற்கான வாய்ப்பு இருக்கு. வெளிவட்டாரத்துல புகழ், கௌரவம் வளர ஆரம்பிக்கும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய உறவினர்கள், நண்பர்களால் திடீர் திருப்பங்கள் ஏற்படலாம். நட்பு வட்டம் விரிவடையவும் ஆரம்பிச்சிடுங்க.